கையால மூவ் பண்ணி உன் கையால ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்டு போய்.
இன்னும் முருங்கலை ஏதோ ஒரு பக்கம் முறுக்கிக்கிட்டு போகுது. என்ன கோயம்பேடு மார்க்கெட்ல
ஆம்பளைங்களுக்கு முக்கியமானது இந்த முருங்கைக்காய் தான். முறுக்குடி செல்லம், முறுக்கு.
கையற மேல மேல இந்த நீ இது பண்ண சாவடிக்கணும்.
ஏ
மகரி மூஞ்சி போய் எங்கிருந்து தான் வந்து தொலைறே தெரியல என் உயிரை வாங்குறதுக்குன்னு.
அப்படி ஓட்டு, அப்படி ஓட்டு, அப்படி ஓட்டு, அப்படி ஓட்டு, அப்படி ஓட்டு, அப்படி ஓட்டு, அப்படி ஓட்டு.
ஏய் ஏய் உர்றா, லூசு. ஏய், இங்க எதுக்குடா மயிர் புடுங்க வருஷம் நீ?
ஃபோன் பண்ண எடுக்க மாட்டியா நீ? எடுக்க மாட்டியா நீ?
என்ன மயித்துக்கு இங்க வர சொன்ன?
நீ நீ வெறும் பையிலே அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா தான் வந்து நீ என்னை ஏத்துப்பன்னு சொன்னல.
அதுதான் ஆயிரம் முறை கேட்டேன். அட்லீஸ்ட் ஒரு நாள் நூறு ரூபா கூட கொடுக்க முடியல. அப்புறம் எங்க அங்க இருந்து வச்சு போறேன்?
இங்க வா, இங்க பார், இங்க வா, இங்க பார்.
ஏய் கை விடுற, எங்கடா இழுத்து போற?
வண்டி மூணு லட்ச ரூபா பாத்தியா?
என்ன இது?
நாம ரெண்டு பேர் காய்கறி வியாபாரம் பண்றதுக்காக ரெண்டு பேர் சேர்ந்து பொழைச்சிக்கலாம்.
ஆ
சத்தியமா இந்த வண்டியே மூணு லட்ச ரூபா. இங்க பாரு, இந்த இந்த முதல்ல ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வரும்.
ஆ ஆ
இங்க பாரு, நீயே பாரு, நம்மளுக்காக தான் வாங்கின, நம்ம லைஃபுக்காக தான். இங்க உங்க பாரு, சுத்தி பாரு. இங்க வா, இங்க வா,
ஏ உர்ற ஃபர்ஸ்ட் இது.
இங்க பாத்தியா? இங்க பாரு, எல்லா காய்கறிகளும் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ இது வித்து ஒண்ணா எனக்கு கொடு. நீ மூணு லட்சம் அஞ்சு லட்சம் சொல்றியே.
ஆனா விற்கிறதுக்கு முன்னாடி நான் அஞ்சு லட்ச ரூபாயிரம் இந்த வண்டி ஓட்டி நான் கரெக்டா ஒரு ஆறே மாசம் எனக்கு டைம் கொடு. இந்த இந்த கடையை டெவலப் பண்ணி அஞ்சு லட்ச ரூபாயோட வரேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் ஸ்டோர் ரூம்ல இருந்து இந்த வண்டி தள்ளிக்கிட்டே வந்தேன் தெரியுமா? மூச்சு வாங்க. எதுக்கு தெரியுமா?
ம்
இந்த வண்டி வந்து உன் கையால மூவ் பண்ணி உன் கையால ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்டு போய்.
இன்னும் முருங்கலை ஏதோ ஒரு பக்கம் முறுக்கிக்கிட்டு போகுது.
ஏ அப்படி முருங்காயில எவ்வளவு இருக்கு தெரியுமா? முருங்காய் ஆம்பளைங்களுக்கு முக்கியமானது இந்த முருங்கைக்காய் தான்.
என்ன கோயம்பேடு மார்க்கெட்ல கோயம்பேடு மார்க்கெட்ல எங்கன்னா ஓரமா கிடந்துச்சோ வாரிட்டு வந்துட்டியோ. ஐயய்யோ,
நிஷா, இதெல்லாம் எங்க என் தொழிலுக்கு எவ்வளோ படுத்தாது நிஷா. இது பாரு, கத்திரிக்காய், இங்க பாரு அவரைக்காய், பீன்ஸு, மாங்காய், இங்க பாரு பாவக்காய், அதெல்லாம் உனக்கு எதுக்கு?
இல்ல அழுகி போனது எடுத்துட்டு வந்திருக்கேடா.
நம்ம நான் ஏன் டே டேலண்ட்ல நான் இப்போ சம்பாரிச்சிருவேன் சரியா? ஒரு
ஒரு நாலு காய்கறி வாங்கி போட்டு இது அஞ்சு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாமா இவனை கட்டிக்கணுமா?
ஒரு நிமிஷம், அதெல்லாம் விடு.
வந்து வந்த பையன்.
ஆறு மாசம் எனக்கு ஒரு டைம் வாய்ப்பு, ஒரே வாய்ப்பு.
ஏ போடா
இங்க வா, அதுக்கு முன்னாடி இங்க வா. உன்னை நீ தான் இந்த வண்டி மொத மொத ஓட்டணும். ஆனா நீ உனக்கு ஓட்ட தெரியாது. ஆனா நான் சொல்லி கொடுக்குறேன். இன்னும் மொத மொத உன் கையினால இந்த வண்டி முறுகி ஸ்டார்ட் ஆகி போகணும். அப்பதான் என் தொழில் ஓகோன்னு வரும். வா வா, இதையாவது பண்ணு. வா வா, இங்க வா, வா, உக்கார், வா வா, உக்கார், வா.
ஓஹோன்னு வரும் உனக்கு. ஐயோ
உனக்கு ஓட்ட தெரியாதுல்ல, நானே கற்றுக் கொடுக்குறேன். இங்க பாரு, கற்றுக் கொடுக்கறதுக்கு அது முறுக்கு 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 முறுக்கு, நல்லா முறுக்கு முறுக்குடி செல்லம், முறுக்கு.
கையற மேல மேல இந்த
ஏ உனக்கு ஓட்ட தெரியல, எங்கன்னா தண்ணி ரயிலில் கொண்டு போய் விட்டுட்டுனா
ஃபர்ஸ்ட்ல ஒன்ன கீழே தள்ளி இது பண்ண சாவடிக்கணும்.
உனக்கு மூஞ்சி போய் எங்கிருந்து தான் வந்து தொலைறே தெரியல என் உயிரை வாங்குறதுக்குன்னு.
அப்படி ஓட்டு, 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 அப்படி ஓட்டு.
ஏய் ஏய் உர்றா லூசு. ஏய்
இப்படியே நம்ம வந்து வியாபாரம் இல்லை இல்லை இப்படியே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து லவ் பண்ணிக்கிட்டே போனோம்னு வச்சுக்கோ, நம்ம நம்மளை பார்த்துட்டே கடை அந்த காய்கறி எல்லாம் வியாபாரம் ஆகும்.
ஏய் கைய, ஐயோ கடவுளே, உர்றான்னு சொல்லிட்டேன்.
என்ன சொல்ற? என்ன என்ன சொல்ற? உன் கையால் ஓட்டு, உன் கையால் ஓட்டு.
நீ என் கையால ஓட்ட வேணாம், ஒரு ஆயம் போடவே வேணாச்சு. என்ன விடு.
ஏ ப்ளீஸ்
ஏய் என்ன உர்றா, என்ன
நான் அஞ்சு லட்ச ரூபா வந்தா என்ன ஏற்றுப்பியா?
ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டு வா, அதுக்கப்புறம் பேசலாம் மத்ததெல்லாம்.
ஏ எதுக்கு எந்திரிக்க சொல்ற?
எந்திரின்னு சொல்றேன்.
உன் கவர் தானே இந்த அப்படி
போக்கத்தனம் வக்கத்த நாயே, ஒரு மயிர் புறாச்சா கரும முடிச்சோம்.
பாருங்க. என்ன பண்ணாலும் இந்த பொண்ணு நம்பவே மாட்டேங்குது. என்ன எனக்கு இந்த எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு. இவ்வளோ பெரிய வண்டி நாலு லட்ச ரூபா முதல்ல கொண்டு வந்து நிற்க வச்சிருக்கிறேன், ஏன்டி இப்படி பண்ற? இங்க பாரு, உனக்கு தேவை எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்க, நல்லாவே இருக்க மாட்டப்போ. பொண்ணுங்களே இப்படிதான். இந்த வியாபாரத்தை பண்ணியாதே, அடுத்த காதல பிடிக்கிறப்பா. நன்றி.